வெயில் காலத்தில் கடவுள் கொடுத்த வரப்பிரசாதத்தில் ஒன்று வந்து நொங்கு. இந்த நொங்கு வந்து தென் மாவட்டங்கள், அதாவது திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஸோ அந்த மாதிரி மாவட்டங்களில் வந்து இந்த நொங்கோட வந்து மகிமை எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ அங்கே மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா எல்லாத்துலேயுமே நொங்கோட பெனிஃபிட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து சீசனல் ஃபுட்டு. இது வந்து கோடை காலத்தில் தான் நமக்கு இந்த நொங்கு, பதநீர் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் கிடைக்கிற நொங்கு பதநீரை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. இது ஒரு காலகட்டத்தில் இந்த நொங்கு வந்து ரொம்ப சீப்பாக இருந்தது. பட் இப்போ எல்லாருமே வாங்கி குடிக்கிறனால, வாங்கி சாப்பிட்றனால, அன்றைக்கி நான் போய் கேட்குறேன் 10 நொங்கு 100 ரூபா. நான் ஒரு காலத்தில் ரொம்ப சீப்பாக கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ நிறைய பேருக்கு தெரிகிறனால கண்டிப்பாக இதோட பெனிஃபிட் அதிகமாக எக்கச்சக்கமாக இருக்கிறனால கண்டிப்பாக நீங்களும் வாங்கி இந்த கோடை காலத்தில் உடம்போட சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு இதை வாங்கி குடிங்க. இந்த ஃபேண்டா, மெரெண்டா இந்த மாதிரி ஐட்டமாக நீங்கள் வாங்கி சாப்பிட்றத காட்டிலும் இந்த மாதிரி நொங்கை நீங்கள் இயற்கையான பனை நொங்கு நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பாக உடல் சூடு நமக்கு தணியும். இதில் பதநீர் கிடைக்கும். இந்த பதநீர் குடிக்கும்போது பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கும். நோயின்றதை விட வெள்ளைப்படுதல் நிறைய பேருக்கு வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பதநீரை குடிக்கும்போது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஸ்டாப் ஆகும். கண்டிப்பாக கோடை காலத்தில் இந்த மாதிரி நொங்கு வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டு உடல் சூட்டை நீங்களும் தணித்து ஆரோக்கியமாக வாழுங்க. Thank you for வாட்சிங்.